தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கான குறள் என்னங்க ஐயா?
இன்னைக்கான குறள் athigaram தொண்ணூத்தி இரண்டு, வரைவின் மகளிர். குறள் எண் தொள்ளாயிரத்தி இருபது. இருமணப் பெண்டிரும் கள்ளும் கவரும் திருநீக்கப்பட்டார் தொடர்பு.
இந்த குறளுக்கான பொருள் என்னங்கய்யா?
இதுக்கான பொருள், ஒருவனோடு கூடியிருக்கும் போதே பொருளுக்காக அடுத்தவனை எண்ணும் இருவகை மனமுடைய விலைமகளிரும் கள்குடியும் சூதாட்டமும் செல்வம் புகழ் ஆகியவற்றை இழக்க நினைப்பவர் விரும்பிக் கொள்ளத்தக்க உறவுகளாகும்.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறீங்களா?
இதுக்கான உதாரணம், மது குடித்தல், சூதாடுதல் மூலமாக தன் செல்வம் புகழ் என எல்லாவற்றையும் இழப்பவர்களின் முக்கிய காரணம் ஒருவருடன் அன்பை காட்டியிருக்கும் பொழுதே பொருளிற்காக இன்னொருவருடன் அன்பை காட்ட ஆசை கொள்ளும் தரமற்ற விலை மகளிர் தொடர்பாலேயே நடந்தேறும். நான் சொன்ன குறளும் அதோட விளக்கமும் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா?
ரொம்பவே பயனுள்ளதாக இருந்தது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம்.
நாளைக்கும் இதே மாதிரி இன்னொரு குறள் பற்றி தெரிஞ்சுக்க ஆர்வமாகவும் இருக்கும்.